நலம் மிகு சிந்தையீர் வணக்கம். நாள் ஒரு நாலடி. அதிகாரம் நட்பாராய்தல். பாடல் 217. கழுநீருள் காரடகு ஏனும் ஒருவன் விழுமிதாக் கொள்ளின் அமிழ்தாம். விழுமிய குய்த்துவையார் வெண்சோறே ஆயினும் மேவாதார் கைத்துண்டல் காஞ்சரங்காய். இந்த பாடல் முந்தைய அதிகாரத்தின் மூன்று பாடல்கள் போல உணவின் சுவையை உவமையாக்கி அந்த தன்மையை வைத்து நட்பை விளக்குகின்ற பாடலாக, உரிமையை விளக்குகின்ற பாடலாக அமைந்திருக்கின்றது. அரிசியை களைந்த கழுநீர் என்று சொல்லக்கூடிய அந்த நீரிலே இட்டு சமைத்தாலும் கூட கீரை உள்ளன்போடு பரிமாறுகிறவர்கள் கையால் உண்ணும் பொழுது அமிர்தம் போன்றதாக இருக்கும். ஆனால் பல வகை பண்டங்களோடு ஒரு பெரிய விருந்து வெள்ளரிசி சோற்றுடன் அமைத்தாலும் கூட உள்ளன்பில்லாதவர்கள் தரும்போது அது எட்டிக்காயை போன்று கசக்கவே செய்யும் என்று சொல்லி, உள்ளன்பினால் தருகிற பொருள் அல்லது பகிர்வு அல்லது நேரம் சிறிதே என்றாலும் அந்த அன்பின் அடிப்படையில் அது உயர்ந்து நிற்கும். அத்தகைய உயர்வுதான் உண்மையான நட்புக்கு உறுதி சேர்க்கக்கூடியது என்பதை இந்த பாடல் விளக்குகின்றது. சிந்திப்போம். வாழ்க வளமுடன்.